Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல இப்ப அனுவோட பேச்ச கேட்டுக்கிட்டு மது வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. abi வந்த உடனே மது மதுன்னு மதுவை தேட ஆரம்பிக்கிறாங்க. anu பேச்ச கேட்டுதான் மது வந்து வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு தெரிஞ்ச உடனே anu மேல நம்ம abi பயங்கரமா கோவப்பட்டு raghav அழைச்சிக்கிட்டு மதுவை தேட போயிடுறாங்க. சோ இங்க மதுவை ஹாஸ்பிட்டல்ல தான் பாக்குறாங்களாட்டுக்கு நம்ம ராகவும் அபியும் சேர்ந்து. அப்ப டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரிப்போர்ட் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் மது வெளியில போயிடுறாங்க. அங்க இருக்கிற ஒரு நர்ஸ் மட்டும் அபிய தனியா கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மது ஆக்சிடென்ட் ஆகுறப்ப அவங்களுக்கு அபாசன் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிடுறாங்க. சோ இந்த நர்ஸ் இப்படி சொல்றதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தரி தான் நாட்டுக்கு. சுந்தரி தான் காசு கொடுத்து வேணும்னே abi கிட்ட இந்த விஷயத்த சொல்ல சொல்லி இருக்கிறாங்க. அப்பதான் abi இன்னும் அதிகமா raghav மேல கோவம் வந்து சீக்கிரமா raghav விட்டு போவா அப்படிங்கறதான் இங்க திட்டமா இருந்திருக்கு. அபியும் அதை நம்பிட்டு raghav மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. நம்ம raghav மதுவை நம்ம இன்னொரு வீட்டுல தங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. ஆனா abi கேக்குறதா இல்ல, இங்கேயேதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. raghav மேல இன்னும் கோவப்படுறாங்க, அவங்களும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுது அப்கமிங்ல அப்படிங்கறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.